Bihar முதலமைச்சர் மீண்டும் கூட்டணி மாற ரெடியாகிவிட்டதாக பரபரப்பு பேச்சு அடிபடுகிறது. நாங்க சொல்றதுதான் முடிவு என முக்கிய விவகாரம் ஒன்றில் பாஜகவுக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்துள்ளது ஐக்கிய ஜனதா தளம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பீகார் முதலமைச்சர் nitish kumar கூட்டணி தாவிக்கொண்டே இருப்பதாக ஆரம்பத்திலிருந்தே விமர்சனம் இருந்து வருகிறது. மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக பாஜக கூட்டணிக்கு தாவிய nitish kumar மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்றார். மக்களவைத் தேர்தலில் பாஜக ஆட்சி அமைப்பதில் கிங் மேக்கராக மாறினார் nitish kumar. பீகாரில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் தற்போதே அதிகார மோதல் ஆரம்பமாகிவிட்டது. பீகாரில் பாஜக கூட்டணியின் முகம் யார் என்பதில் போட்டா போட்டி நடந்து வருகிறது. தற்போது மாநில சட்டப்பேரவையில் பாஜகவுக்கு 84 எம்எல்ஏக்களும் ஐக்கிய ஜனதா தளத்திற்கு 48 எம்எல்ஏக்களும் உள்ளனர். அதிக இடங்களை வைத்திருந்தும் நிதிஷ்குமாருக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்ததால் பாஜகவினர் அதிருப்தியில் இருந்தனர். அதனால் இந்த முறை பாஜகவுக்கு தான் முதலமைச்சர் பதவி வேண்டும் என போர்க்கொடி தூக்கியுள்ளனர். மற்றொரு பக்கம் nitish kumar தலைமையில் தான் ஆட்சி அமையும், அதில் எந்த மாற்றமும் இல்லை என ஐக்கிய ஜனதா தளம் கட்சியினர் விடாப்பிடியாக இருக்கின்றனர். மகாராஷ்டிராவிலும் கூட்டணிக்கு வந்தபோது ஏக்நாத் ஷிண்டேவுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்துவிட்டு தற்போது நடந்த தேர்தலில் அந்த பதவியை தனது வசமாக்கியது பாஜக. அதே ஃபார்முலாவை பீகாரிலும் கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாஜகவினர் முரண்டு பிடித்துக் கொண்டே இருந்தால் கூட்டணி மாறுவதற்கும் nitish kumar தயாராக இருப்பதாக சொல்கின்றனர். அதனால் கூட்டணி கணக்குகளை மனதில் வைத்தும் பாஜக முடிவெடுக்க வேண்டிய நெருக்கடியான சூழல் உருவாகியுள்ளது. nitish kumar அவ்வப்போது அணி மாறுவதை வழக்கமாக வைத்திருப்பதால் மீண்டும் கூட்டணி மாறி விடுவாரோ என்ற பயம் பாஜகவுக்கு இருக்கிறது. ஆனால் பீகார் பாஜகவினரும் நொந்து போகாத அளவுக்கு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயமும் தலைமைக்கு இருக்கிறது. INDIA கூட்டணியில் உள்ள ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியை சேர்ந்த பாய் பிரேந்திரா nitish kumar எங்கள் கூட்டணிக்கு வந்தால் வரவேற்போம் என சொல்லி பாஜகவினருக்கு ஷாக் கொடுத்துள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.